ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்படின்னா வந்துட்டு நம்ம கன்சீவ் ஆன உடனே வந்துட்டு நம்ம கவர்மெண்ட்டில் பதிஞ்சிருவோம். கவர்மெண்ட்டில் பதிஞ்சு அப்பயே வந்து நமக்கான ஊசியும் போட ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் பேபி பிறந்ததுக்கப்புறம் பேபிக்கான இன்ஜெக்ஷனும் போட ஆரம்பிச்சிருவோம். அதை வந்து கரெக்டாக கவர்மெண்ட்டில் வந்து ஃபாலோ பண்ணிடணும். எப்பப்போ போடுற ஊசி அப்பப்போ வந்து கரெக்டாக போட்டுறணும். அதில் வந்து கவர்மெண்ட்டில் இல்லாத இன்ஜெக்ஷனும் இருக்குது. தைராய்டு, அப்புறம் வந்து இந்த அம்மைக்கான ஊசிகள், சின்னம்மா பெரியம்மா அந்த ஊசிகள் இருக்குது. அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்கு வந்து அந்த கர்ப்பப்பை கேன்சர் வராமல் இருக்கிறதுக்கான இன்ஜெக்ஷனும் இப்போ வந்து புதுசாக வந்துடுச்சு. அதுவும் வந்து குழந்தைங்க இது ஒரு பதினஞ்சு மாதத்துக்கு அப்புறமும் எப்பயோ வந்து ஸ்டார்ட் அப் பண்ணிடுவாங்க. அதையும் வந்து அப்பயே நம்ம போடுற போடுறது வந்து ரொம்பவே நல்லது. அது மாதிரி எந்தெந்த ஊசிலாம் முக்கியமான ஊசியாக இருக்கோ அதெல்லாம் வந்து ப்ரைவேட்டில் கேட்டு போட்டுக்கிறது ரொம்பவே நல்லது. எனக்கு வந்து என் பையனுக்கு வந்து மூன்றரை மாதம் வரைக்கும் எல்லா ஊசியும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து நைன்த்து தான். அந்த ஊடால என்ன ஊசி இருக்குது அப்படின்றத நான் வந்து ரெகுலராக செக் பண்ணுற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். என் பையனுக்கு வந்து சிக்ஸ் மந்த் எண்டிங்கில் வந்து போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பயும் போடணும். அதே மாதிரி இது மாதிரி ஊசிகள்லாம் எது கன்ஃபார்ம் போடணுமோ அதெல்லாம் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு போட்டுக்கோங்க. குழந்தைங்க வந்து சேஃப்டியாக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.